இப்போ பெர்னாண்டோ சத்தன்ராஜா அவர்களுக்கு தான் இதை வீடியோவை நான் வெளியிடுகிறேன். ஒரு அக்யூஸ்டு நாற்பது லட்சம் ரூபாய் கொள்ளையடித்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி சிறையில் வைக்கப்பட்ட ஸ்டான்லி வேதமாணிக்கத்தை எப்படி இந்த கமிட்டிக்குள் கொண்டு வந்தீங்க? இது ஒரு கேள்வி. இதற்கு நீங்கள் பதில் சொல்லணும். உங்கள் மீது மிகுந்த மரியாதை வைத்திருக்கிறேன். ஒரு அக்யூஸ்டு திருடனை கொண்டு நாற்பது லட்ச ரூபாய் திருடி ஜெயிலில் இருந்த ஒரு கைதி, இவரை கொண்டு எப்படி நீங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் குழுவில் நீங்கள் வைத்தீங்க? வெளியே சுற்று வட்டாரம் ஃபுல்லாக பயங்கரமான அவப்பெயர் வந்து கொண்டு இருக்கிறது. இப்படி தவறான நபர்களை நீங்கள் உள்ளே வைத்திருக்கீங்க. அது ஒருதலை பட்சமாக ஒரு அணியினருக்கு மாத்திரம் முக்கியத்துவம் கொடுத்து செய்வது ஒரு பட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. அதனால் பெர்னாண்டோ சத்தன்ராஜா அவர்கள், நீங்கள் இதை கவனத்தில் எடுங்க. அதாவது நான் கடைசி நாட்களில் நீங்கள் கரெக்டாக கொண்டு போகணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். ஒரு நான்கு மூன்று அணிகள் இருக்கிறான்னா மூன்று அணிகளுக்கு ஈக்குவலாக பிரித்து கொடுக்கணும். இல்லை என்றால் மொத்தத்தில் வேற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து யாரோ சம்மந்தம் இல்லாத ஒருவரை நீங்கள் நியமித்திருக்கலாம். இப்படி அது ஒரு பக்கம் இருந்தாலும் சரி, அது என்னும் போகட்டு. ஆனால் இப்படி ஒரு நாற்பது லட்சம் ரூபாய் மோசடி, அதாவது ஊழியர்கள் வைப்பு நிதியில மோசடி செய்து சிறையில் அடைக்கப்பட்டவர், இவரை எப்படி கொண்டு வந்தீங்க? இவர் யாரு? டிஎஸ்எஃப் துரைராஜுக்கு வேண்டிய ஆளு வலதுகை, பிரேமுக்கு வலதுகை. அப்போ இது வந்து மக்களுடைய சிந்தனை, மக்கள் வெளி உலகத்தில் ஃபுல்லாக பேச்சுவார்த்தை ஃபுல்லாகவே ஏதோ சம்திங் இதில் நடந்திருக்கு, இதுலேயும் ஊழல் நடந்திருக்கு என்று எல்லாரும் பேசி கொண்டு இருக்கிறாங்க. அதனால் ஏற்கனவே வழக்கு வழக்கு வழக்குன்னு போய் சீரழிஞ்சு திருமண்டலம் குட்டிச்சோராக போயிட்டு திரும்பவும் வழக்குக்கு என்று ஒருவர் பிரதீப் வழக்குக்கு செல்கிறார். திருநெல்வேலி தேர்தலை நிறுத்தப் போகிறோம், சிஎஸ்ஐடிஏவா TDTA வா என்று சொல்லி ஒரு பிரச்சனை எழுப்பிக் கொண்டிருக்கு. இதில்